வேத கால பரிசுத்தவான்கள் அனைவரும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையும் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவர்களை பின்பற்றி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றும், எச்சரிப்புக்காக சில குறைபாடுகளையும், நாம் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு ஃபார்முலாவாக அவர்களுடைய வாழ்க்கை சரிதையையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது நாம் பின்பற்றுவதற்கு அவர்கள் எல்லாம் நம் முன்னோர்களே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 3ஆம் அதிகாரம். கர்த்தர் மனித வாழ்வுக்கு தேவையான வாழ்க்கை முறைகளை, இதுதான் நீதி நியாயம், இப்படி வாழ்ந்தால் நீங்கள் பிழைத்திருக்கலாம், இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியோடு வாழலாம் என்பதற்கு சில சட்டத்திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை இந்த வேத தியானத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். உபாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பாசானின் ராஜாவாகிய ஓக் எனும் ஒரு ராஜா இருந்தான். அவன் வீட்டில் ஒரு இரும்பு கட்டில் வைத்திருந்தான். அந்த இரும்பு கட்டிலின் அளவு சுமார் 18 அடி நீளமும் 8 அடி அகலமும் கொண்ட ஒரு கட்டிலாக இருந்தது. அவன் ஒரு ராட்சச பிறவியாய் இருந்தான். நோவாயாவின் காலத்து ஜலப்பிரளயத்தில் இதுதான் நடந்தது. இது பொல்லாத ஆவிகளின் ஏவுதலால், அதிகாரத்தினால் பிறக்கிற மனிதர்களாக இருக்கிறார்கள். இது கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய காரியமாய் இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக இஸ்ரவேலரை கர்த்தர் கானானுக்குள் நீங்கள் செல்லும் போது நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் யுத்தம் செய்வார் இஸ்ரவேலருக்காக. அப்படி என்றால் இன்றைய இஸ்ரவேலர்களான நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் இஸ்ரவேலர்களே. அப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன் என்று. அப்படியானால் அதன் பொருள் என்ன? நாம் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது நாம் நமக்கு வருகிற பிரச்சனைகளை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. நாம் முன்னின்று நிற்பது, ரெப்ரசன்டேட்டிவாக நாம் நிற்பதே தவிர, நம்முடைய வேலையாக இருக்குமே தவிர மற்றபடி கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நாமே நம்முடைய முழு பலத்தை கொண்டு யுத்தம் செய்து ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்மால் முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகள் வெளி தோற்றத்திற்கு, உலகத்தின் பார்வைக்கு சிறியவர்களாகவும் பலவீனமானவர்களாகவும் சிறிய கூட்டமாக தோன்றும். ஆனால் கர்த்தருடைய சேனை அந்த ஜனங்களின் மேல் இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மேல் நம்முடன் கூட கர்த்தருடைய சேனை இருக்கிறது. கர்த்தர் நமக்காக நம் அருகே இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார், நமக்காக யுத்தம் செய்ய இருக்கிறார். நானே உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார். என் தூதர்களை அனுப்புவேன் என்று சொல்லவில்லை. கண்டிப்பாக தேவதூதர்கள் வந்து யுத்தம் செய்வார்கள், அது உண்மைதான். ஆனால் கர்த்தர் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார்? நானே வந்து உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த யுத்த களத்தில் அந்த இடத்தில் கர்த்தர் நிற்பார். நம் மத்தியில் வந்து அவர் நிற்பார். எவனால் நம்மை ஜெயிக்க முடியும்? எந்த போராட்டமாய் இருக்கட்டும், நம் வாழ்க்கையில் வருகிற எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த மனிதன் நம்மை ஜெயிக்க முடியும்? கர்த்தர் குறுக்கே நிற்கும் போது நம்மை வெல்பவர் யார்? விசுவாசம் வேண்டும், ஞானம் வேண்டும். இந்த அறிவை நாம் பெற்றிருந்தால் இவ்வுலகத்தில் நாம் சோர்ந்து போவதோ அஞ்சுவதோ இருக்கவே இருக்காது. பயமும் நமக்குள் வராது, வாழ்க்கையை குறித்தான பயம் வராது, சோர்வும் நமக்கு வராது. கர்த்தர் எல்லா காரியத்தையும் செய்ய போகிறார், நமக்காக அவர் யுத்தம் செய்ய போகிறார். அப்படி இருக்க பிரச்சனைகளை குறித்து நாம் கவலைப்படுவானேன்? அது நமக்கு தேவையில்லை. அதை கவலைப்படுவதோ, இதற்கு என்ன செய்வது என்று தவிப்பதோ, நாம் அதற்காக நம் பிரச்சனைகளுக்காக உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருப்பதோ தேவையற்ற காரியம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய இருக்கிறார். அவரிடம் சொல்லிவிட்டு நாம் நம்முடைய வேலையை நாம் சரியாக பார்க்க வேண்டும். நமக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை நாம் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் நம் பிரச்சனைகளை சொல்லிவிட்டால் போதுமானது. அது ஒரு நீதியாய் இருக்கிறது. கர்த்தர் அறிவார். ஆனாலும் நாம் சொல்ல வேண்டும், அப்பா என்னிடத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருப்பது போல அந்த நீதியின் நிமித்தம் நாம் நம்முடைய பிரச்சனைகளை ஒரு சில வினாடிகள், ஒரு சில நிமிடங்களில் நாம் சொல்லிவிட்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக நம் வேலையை செய்ய தொடங்க வேண்டும். நமக்கு கர்த்தர் என்ன காரியத்தை நமக்கு கொடுத்திருந்தாலும் அதை நாம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதை நாம் செய்து கொண்டிருந்தால் போதும். நமக்காக யுத்தம் செய்ய நம் தேவன் இருக்கிறார். அவர் யுத்தம் செய்வார். அவரை வெல்ல எவ்வுலகிலும் யாராலும் முடியாது. அதனால் வெற்றி மட்டுமே நமக்கு சொத்தாக இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. எதிர்காலத்தை குறித்த கவலை தேவையில்லை. இந்நாளை குறித்து கவலை தேவையில்லை. எதுவும் தேவையில்லை. ஒரே ஒரு காரியம் மட்டும்தான், நம் பிரச்சனைகளை அவரிடம் சொல்ல வேண்டும். ஜெபித்து சொல்லிவிட வேண்டும், அவ்வளவுதான். மணிக்கணக்காக அழுது கொண்டு கர்த்தாவே எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை என்று நம்முடைய தேவைகளை சொல்லிக் கொண்டிருக்க தேவையில்லை. ஓரிரு நிமிடங்கள் போதும். நம் பிரச்சனைகளை சொல்லிவிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். அந்நிய பாஷையில் ஜெபிப்போம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற பிறருக்காக, மற்ற காரியங்களுக்காக, ஊழியத்தின் காரியங்களுக்காக, மற்றவர்களுக்காக மற்றவர்கள் வேதனையோடு இருப்பவர்களுக்காக, மற்றவர்களின் பிரச்சனைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சுயநலமாக நம்முடைய விண்ணப்பங்களையே நாம் செய்து கொண்டிருக்க கூடாது. அப்படி நாம் மணிக்கணக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நம் காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். ஒரு முறை நம் காரியங்களை அவரிடத்தில் சொன்னால் போதுமானது. அந்நிய பாஷையில் ஜெபிக்கலாம், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கலாம். பிறருக்காக செய்கிற ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கும். மனப்பூர்வமாக, பெயருக்கு அல்ல, மனப்பூர்வமாக பிறருடைய வேதனைகளை நாம் இருதயத்தில் சுமந்து அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். யோபையாவுக்கு நிகழ்ந்தது போல. அது போல வாழ நாம் பழக வேண்டும். நமக்காக அவர் யுத்தம் செய்வார் என்பதை நாம் வெறும் வசனமாக நினைக்க கூடாது. நம் வாழ்க்கையில் அதை பிரதியிட வேண்டும். அதை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். அதை முழுமையாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பெயர்தான் விசுவாசம். கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார் என்றால் நாம் அடுத்த காரியங்களை நாம் பார்க்க ஆரம்பித்து விட வேண்டும். சொல்லிவிட்டோம், அவர் பார்த்துக் கொள்வார், மற்ற விஷயங்களை நாம் பார்க்கலாமே என்று போக வேண்டும். அன்னாள் அம்மா செய்த ஜெபம் அதுதான். அவர்கள் என்ன செய்தார்கள்? தனக்கு பிள்ளை இல்லை, எல்லோரும் மலடி என்றார்கள், அவமானப்படுத்தினார்கள், துக்கப்படுத்தினார்கள். அன்னாள் அம்மா போனார்கள். தேவாலயத்தில் ஏலி தாத்தா இருந்தார். இவர் தனியாக உட்கார்ந்து தன் மன கிளேசத்தை எல்லாம் வாயில் முணுமுணுத்தார்கள். அவ்வளவுதான். எல்லாம் தன் இருதயத்தை கர்த்தரிடத்தில் ஊற்றினார்கள். ஊற்றிவிட்டு அதன் பின்பு முக துக்கமாய் அவர்கள் இருக்கவில்லை. அதுவரை அவர்களுக்குள் இருந்த வியாகுலம், துக்கம் எல்லாம் போனது. விசுவாசம் வந்தது. அதே போல நம்முடைய மனதின் பாரங்களை எல்லாம் அவரிடத்தில் வைத்துவிட்டு, கர்த்தரிடத்தில் நாம் வைத்துவிட்டு, நாம் மன கிளேசம் இல்லாமல், நாம் இருதயத்தில் துக்கம் இல்லாமல் சமாதானத்துடன் இருக்கும்போது அதுதான் முழுமையான அர்ப்பணிப்பு, முழுமையான கர்த்தரை நாம் விசுவாசிக்கிறோம் என்பதற்கான அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள் வந்துவிட்டது என்றால் அந்த காரியம் முற்றிலுமாக கர்த்தரால் நிறைவேற்றப்படும். நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். அது என்ன பிரச்சனையாக இருக்கலாம், மலை போல இருக்கலாம், சிறிய கூழாங்கல் அளவு இருக்கலாம். அதன் அளவை எல்லாம் நாம் அளந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தாவே, என் பிரச்சனை எவ்வளவு பெரியது தெரியுமா என்று சொல்வது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் கர்த்தர் ஒருவரே பெரியவர், நாமே சிறியவர்கள். நமக்கு வருகிற பிரச்சனைகளும் மிக சிறியதே, நம்மை விட சிறியதுதான் நம்முடைய பிரச்சனைகள். அப்படி இருக்க கர்த்தரிடத்தில் போய் நாம் பிரச்சனைகளை பெரிதாக்கி பேசிக் கொண்டிருக்க கூடாது. அது மரியாதை அல்ல. அது மரியாதை அல்ல, கர்த்தரை கனப்படுத்துகிற செயல் அல்ல. கர்த்தாவே, நீர் பெரியவர், என் பிரச்சனைகள் இப்படி இருக்கிறதப்பா, இதை சரிப்படுத்திக் கொள்ளும். விசுவாசத்தோடு அறிக்கை செய்துவிட்டு நாம் ஒப்புவித்து விட்டு நம்முடைய காரியங்களை தைரியமாக துக்கம் இல்லாமல் சமாதானத்துடன் கர்த்தருடைய சன்னதியிலிருந்து வெளிவருவதே ஒரு நல்ல ஜெபமாக இருக்கிறது. அதுதான் முழுமையான ஜெபம். அப்படி செய்த அன்னாள் அம்மாவின் வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வேத புத்தகத்தில்.
அவர்களுக்கு கர்த்தர் சாமுவேல் ஐயாவை, தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ஐயாவை கொடுத்தாரே, அவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் வரை அன்னாளம்மா செய்த ஜெபமும் சாமுவேல் ஐயாவின் வாழ்க்கையின் சரித்திரமும் வேத புத்தகத்தில் எழுதப்பட்டு ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக கோடிக்கணக்கான மக்கள் படித்து கொண்டு அவர்கள் நிமித்தம் நம் வாழ்க்கையை நாம் திருத்திக் கொள்கிறோமே, மாற்றிக் கொள்கிறோமே, அவர்கள் பேரும் புகழும் எவ்வளவாய் நிலைத்திருக்கிறது. இது எப்படிப்பட்ட பாக்கியமாய் இருக்கிறது. அவர்கள் செய்ததை போல நாம் செய்வதற்காக தான் அப்படிப்பட்ட காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர அதை கதையாக படித்து கொண்டு போகக்கூடாது. வேத புத்தகத்தில் இருக்கிற எல்லா சம்பவங்களும் எல்லா மனிதர்களும் நம்மை போன்றவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சாமுவேல் ஐயா, மோசே ஐயா, எலியா ஐயா, ஆதாம் ஏவாள் அம்மா அப்பா, இவர்கள் எல்லோருமே நம்மை போன்றவர்களே என்றால் அவர்களை போன்றுதான், அவர்கள் இரத்தத்திலிருந்துதான் நாம் பிறந்திருக்கிறோம். அப்படி இருக்க அவர்களால் ஒரு காரியம் செய்ய முடிந்தது என்றால், பரிசுத்தமாய் வாழ முடிந்தது என்றால் நாமும் அப்படியே வாழ வேண்டும் என்பது பொருள். நம்மால் முடியும் என்று பொருள். ஏவாளம்மா பாவம் செய்தார்கள், அதே பாவத்தை நம்மால் செய்ய முடிகிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம். அதே போல மோசேயா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார் என்றால் நம்மால் கீழ்ப்படிய முடியும் அல்லவா? இதையே நாம் செய்வதில்லை, நம்மை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லோருமே மனிதர்களாக ஒரு தாய் வயிற்றில் பிறந்த புனிதர்களாக பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள். நாமும் அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அவர்களெல்லாம் ஏதோ பரிசுத்தவான்கள் என்றும் நாமெல்லாம் அப்படி முடியாதவர்கள், பரிசுத்தமாக முடியாதவர்கள் என்றும் இருந்தால் அதை ஏன் அவர்களை பற்றி நம்மிடம் கர்த்தர் பேச வேண்டும்? ஏன் இந்த அறிவு நமக்கு இல்லை? அவர்களை பற்றி ஏன் கர்த்தர் நமக்கு வேத புத்தகத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார்? கதை படித்துக் கொண்டு திருச்சபையில் நமக்கு செய்தி கொடுப்பதற்கான ஒரு அடித்தளமாக, அடிப்படையாக, கதையாக கொடுத்திருக்கிறாரா? கர்த்தர் எதையுமே தேவையில்லாமல் செய்ய மாட்டார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு கொடுக்கப்படுவது நாம் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும், பரிசுத்தவான்கள் ஆதியிலே அவர்கள் செய்கிற தவறுகள் நமக்கு சொல்லப்பட்டிருப்பது அதன்படி நாம் நடந்துவிடக் கூடாது என்பதற்கு எச்சரிக்கைக்காகவும் அவர்களுடைய வாழ்க்கை பாடமாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை வாழ வைத்து அதை பாடமாக எழுதி நம் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இது கர்த்தரால் தயாரிக்கப்பட்ட ஒரு காரியம். நாம் நம்மை கடைசி கால சந்ததியை, ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்குவதற்காக இதை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் அப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் என் போக்கில் வாழ்வேன் என்பதற்கு அவர்கள் வாழ்க்கையை நாம் ஏன் படிக்க வேண்டும்? வாழ்க்கை முழுவதும் அந்த வேத புத்தகத்தை நாம் ஏன் காதில் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும்? திருச்சபையில் ஏன் அது போதிக்கப்பட வேண்டும்? தேவையில்லை என்றால் போதிக்கப்பட அவசியம் என்ன இருக்கிறது? நேரத்தை ஏன் வீணடித்துக் கொண்டிருக்க வேண்டும்?
வேத கால பரிசுத்தவான்கள் அனைவரும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையும் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவர்களை பின்பற்றி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றும், நம்முடைய முன்னோர்களான சில தீர்க்கதரிசிகள் செய்த தவறுகள், சிறு சிறு தவறுகள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏவாளம்மா செய்த தவறும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி செய்து விடாதே என்பதை எச்சரிப்பதற்காக, இப்படி எச்சரிப்புக்காக சில குறைபாடுகளையும் நாம் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு ஃபார்முலாவாக அவர்களுடைய வாழ்க்கை சரிதையையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது நாம் பின்பற்றுவதற்கு அவர்கள் எல்லாம் நம் முன்னோர், அவர்கள் வேற்று கிரக வாசிகள் அல்ல, அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்வதற்கு அவர்கள் நம்முடைய முன்னோர்கள், அவர்களை பின்பற்றி நாம் வாழ வேண்டும். அவர்கள் பெரியோர்கள், நம்மை வழி நடத்துகிறவர்கள், மூப்பர்களாய் இருக்கிறார்கள். மோசே ஐயா, எலியா ஐயா, தீர்க்கதரிசிகள் எல்லாம், யோசுவா ஐயா போன்ற, தானியேல் ஐயா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போன்றவர்கள், யோபு ஐயா, யோனா தீர்க்கதரிசி ஐயா, தாவீது ஐயா, இவர்கள் எல்லோரும் நம்மை வழி நடத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள், நம் முன்னோர்களாய் இருக்கிறார்கள். நம் வீட்டில் நம் தகப்பன் நம்மை வழி நடத்துவது போல நம் தகப்பனிடத்தில் நாம் நற்காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அதை விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? அது போல இதை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கை என்பது முன்னோர்களை பின்பற்றி நற்காரியங்களை கற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். அது நமக்கு நம் வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதா இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையை பாதித்தால்தான் நாம் கிறிஸ்தவர்கள். வேத புத்தகம் தனி, நம் வாழ்க்கை தனி என்றிருந்தால் நாம் கிறிஸ்தவர்களே அல்ல. வேத வசனங்கள் நம்மை பாதிக்க வேண்டும், நம் வாழ்க்கையை பாதிக்க வேண்டும், நம்மளுடைய சிந்தையை பாதிக்க வேண்டும், நம் இருதயத்தை கழுவ வேண்டும், நாம் புடமிடப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் கிறிஸ்தவர்கள். அப்படி இருந்தால்தான் நாம் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பொருள். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மாரநாதன்.